பிரசித்தி பெற்ற குடியாத்தம் கெங்கையம்மன் சிரசு திருவிழாவை முன்னிட்டு தமிழ்ச்செல்வி அரிசி மண்டி சார்பாக 3 நாட்கள் தொடர் அன்னதானம் தொடக்கம். எம்எல்ஏ அமலு மற்றும் நகரமன்ற தலைவர் ஆகியோர் அன்னதானம் துவக்கி வைத்தனர். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் கோபாலபுரம் கெங்கையம்மன் சிரசு திருவிழா வரும் 15ஆம் தேதி வெகு விமர்சையாக நடைபெறுகிறது. மேலும் நாளை தேர் ஊர்வலமும் நடைபெறுகிறது. சிரசு திருவிழாவில் தமிழகம் மட்டுமல்லாது ஆந்திரா, கர்நாடகா உள்ளிட்ட மாநிலத்தில் இருந்து பல லட்சம் பக்தர்கள் கலந்து கொள்வார்கள் என எதிர்பார்க்கப்படும் நிலையில் சிரசு திருவிழாவை முன்னிட்டு தமிழ்ச்செல்வி அரிசி மண்டி மற்றும் நண்பர்கள் சார்பாக இன்றும் நாளையும் நாளை மறுநாள் என 3 நாட்கள் தொடர் அன்னதானம் வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டது. இதனையடுத்து கோபாலபுரம் பகுதியில் இன்று அன்னதானத்தை குடியாத்தம் எம்எல்ஏ அமலு மற்றும் நகர மன்ற தலைவர் சவுந்தரராஜன் ஆகியோர் துவக்கி வைத்தனர்.
சாம்பார்.